வணக்கம். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசால் நிறைவேற்றப்பட்ட வக்பு மசோதா சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பாக தென்சென்னை மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தென்சென்னை மாவட்ட செயலாளர் ரஹ்மான் பாஷா அவர்கள் தலைமை வகித்தார்.
கொண்டு வந்த வக்பு சட்டத்தை நிறைவேற்று,
மத்திய அரசின் கொண்டு வந்த வக்ஃபு சட்டத்தை நிறைவேற்று,
அமல்படுத்து, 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 அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து,
மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு சட்டத்தை அமல்படுத்து, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
மத்திய அரசின் கொண்டு வந்த வக்ஃபு சட்டத்தை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மத்திய அரசின் கொண்டு வந்த
மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு சட்டத்தை நிறைவேற்று,
வக்ஃபு சட்டத்தை நிறைவேற்று,
வக்பு சட்டத்தை நிறைவேற்று,
வக்ஃபு சட்டத்தை நிறைவேற்று,
அமல்படுத்து, அமல்படுத்து, வக்பு சட்டத்தை நிறைவேற்று, திருடாதே, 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 வக்பு சட்டத்தை திருடாதே.
வந்த வக்ஃபு சட்டத்தை நிறைவேற்று. திருடாதே, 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 திருடாதே.
அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது, தமிழக அரசு மத்திய அரசு கொண்டு வந்த வக்ஃபு மசோதா சட்டத்தை அமல்படுத்த வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. ராணுவம், ரயில்வே துறைக்கு அடுத்து வக்ஃபு வாரியத்திற்கு தான் அதிகமான சொத்து உள்ளது. ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதுதான் வக்ஃபு சொத்து, தனி ஒருவருக்கு அல்ல. இந்தியா முழுவதிலும் உள்ள சொத்தின் மதிப்பு ஒன்பது லட்சம் கோடியாகும். இந்த வக்ஃபு வாரியம் என்பது மிகவும் பின்தங்கிய ஏழை எளிய முஸ்லிம் மக்கள் பயன்பெறும் வகையில் நபிகள் நாயகம் இறைவன் திருப்பெயரால் துவங்கப்பட்டது. இதன் மூலம் இஸ்லாமிய மக்கள் மட்டுமின்றி ஏழை எளியோருக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான் ஏக இறைவனின் நற்பண்புகளாகும் என்று கூறினார்.
தமிழ் மாநில முஸ்லிம் கட்சி சார்பாக நம்ம தலைவர் ஷேக்தாத் ஐயா அவர்கள் இந்தியா முழுக்க வந்து இந்த வக்பு சட்டத்துக்கு மிக அதிகமாக ஆதரவு தெரிவித்து இந்தியா முழுக்க ஒற்றை குரலால் அவர் ஒலித்துக் கொண்டிருந்தார். அதை அவருடைய ஆலோசனைப்படி நாங்கள் மாவட்ட சார்பில் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். எதனாலனா இந்த வக்பு சொத்துன்றது வக்புன்றது ஏழைங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் இருக்கு. இந்த வக்பு சொத்துனால என்னன்னே தெரியாம இருக்காங்க. அப்போ இந்த வக்பு சொத்து யாருக்கானது, ஏழைங்களுக்கானதா இல்லை தனிப்பட்ட ஒரு முதலாளிக்கானதா அப்படின்னு கேள்வியாவே இருக்கு. அப்போ இந்த இத்தனை வருட காலமா இந்த வக்பு சொத்து ராணுவ ராணுவத்திலேருந்து ரயில்வே துறையிலேருந்து மூணாவது இடத்துல இருந்து வக்பு சொத்து வந்து இந்த அளவுக்கு இருக்கு பலமா, இது வந்து ஏன் ஏழைங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க முடியலன்றது இத்தனை இஸ்லாமிய தலைவர்கள் எவ்வளோ வந்து இந்த சட்டம் வந்து இந்த சட்டத்திற்கு எதிராக நிறைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஏன் இவங்க அது தெளிவுபடுத்தலை? இந்த ஏழைக்கான சொத்து, ஏழை ஏழைகளுக்கான சொத்து, ஏழை இஸ்லாமியர்களுக்கான சொத்துன்றது ஏன் இவங்க இத்தனை இஸ்லாமியர் தலைவர்கள் வந்து ஏன் இதை வந்து முழுமையா வந்து அந்த மக்களுக்காக ஏன் குரல் எழுப்பல, ஏன் இதை பத்தி இது பண்ணல? அவங்களுக்கு மீட்டு கொடுக்கறதுனாச்சும் ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லையா? ஆனா இது வரைக்கும் அவங்க சொல்லலை. அப்போ இந்த மக்களுடைய சொத்து வந்து யாருக்கானது? ஒரு தனிப்பட்ட தொழிலதிபர்களுக்கானதா, இல்லை மிகப்பெரிய ஜாம்பவான்களுக்கானதா, இல்லை ஏழை மக்களுக்கு கிடையாதா? அப்போ காலங்காலமாக இந்த ஏழை ஏழை மக்கள் வந்து ஏழையாக தான் இருக்கணுமா? அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு இப்படி ஒரு இத்தனை கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஒன்பது லட்சம் கோடி சொத்து இருக்குன்றாங்க. அப்போ இந்த சொத்து ஏழைகளுக்கான தானே? அப்போ இந்த ஏழைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்போ அந்த அதனால தானே மத்திய அரசு வந்து இந்த வக்பு சட்டத்தை வந்து போர்ட்டலில் போடுன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க.
இதுலதான் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னதாக ஐயா நபிகள் நாயகம் அவரோட அவர் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்துல தான் இந்த வக்புன்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த உருவாக்கப்படும் பொழுது இத இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி முன்வைக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முன் வராங்கன்னா, இறைவனின் திருப்பெயரால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முன் வைக்கிறாங்க. அப்போ இதுக்கான தலைப்பே என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைவனின் திருப்பெயரால் தான் இதோட சொத்துக்களே வந்து முன்னாடி கொடுக்க வராங்க. அப்படி முன்னாடி கொடுக்க வரும்போது எந்த இடத்துல இது வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியானதா வரும். நீங்க கேட்ட மாதிரி ஒரு கேள்விக்குறிதானே எப்படி வரும்? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சொந்தங்களுக்கு மட்டும் இல்லாம இது பிற மதத்தை சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கும் இந்த சொத்து சேரணும் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப தெளிவா சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அன்றைய காலகட்டத்துல ஆஹ் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நிறைய பேருக்கு இது தெரியவும் செய்யாது. ஆஹ் அந்த அந்த மொழியில அன்னைக்கு மொழிபெயர்க்கப்பட்டது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபக்கீர் மிஸ்கின் அப்படின்ற ஒரு ரெண்டு மொழியில இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஃபக்கீர் அப்படின்னு கூடிய ஒரு சொல் இது. ஆக இது என்ன சொல்ல வருதுன்னா, இறைவனின் திருப்பெயரால் இந்த சொத்தை எழுதி வச்சுட்டாங்கன்னா இது எல்லாருக்குமே சமம். இறைவன் என்றவன் எல்லாருக்குமே, இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருக்குமே சமமானவனாக இருக்கிறான் அப்படின்னு இருக்கும்போது அவர் பெயரால எழுதப்பட்ட சொத்துன்றது எல்லாருக்குமே போய் சேரணும். அதுவும் முக்கியமா ஏழை எளிய மக்களுக்கு எல்லாருக்குமே போய் சேரணும். இப்ப கடந்த இந்த இந்த நிலுவை இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இந்த ஆண்டோட ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தால் ஒரு இந்த இந்த வக்ப சட்டத்தை வந்து மறுசீர் பரிசீலனை செஞ்சு ஒரு சில சீர்திருத்தங்களை ஒரு சில சீர்திருத்தங்களை செஞ்சு மறுபடியும் அதை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த அமல்படுத்தி இப்போ நிலுவையில் இருக்கிற இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட அண்டை மாநிலங்களா இருக்கக்கூடிய சில மாநிலங்களை வந்து இப்போ வந்து அதை வந்து போர்ட்டல்ல ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வக்புக்கு என்னென்ன சொத்துக்கள் இருக்கு, அந்த சொத்துக்களோட மதிப்புகள் எவ்வளோ, அந்த சொத்துக்களை வச்சு இவங்க என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத இப்போ போர்ட்டல்ல ஏற்றக்கூடிய அளவுக்கு ஆஹ் எல்லாருக்கும் ஒரு வெளிப்படையான தன்மைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தென்சென்னை மாவட்ட பொருளாளர் அலெக்சாண்டர், தென்சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலாஜி, தென்சென்னை மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஷம்ஷத் மற்றும் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.